என்ன செய்கிறா?
பலாமுஸ் அரியணை.
இதுதான் பழமுசா?
ஆமாம்,
செம்மையாக இருக்கே. இங்கே அதை எடுத்து காட்டு. அந்த காம்பவுண்ட் இருக்கு பாரு, சூப்பராக இருக்கே.
இதான் பலாமுஸ்
ம், எடுத்தாச்சு என்ன?
அரிஞ்சு வச்சுருக்கேன் பால் போகிறதுக்காக.
ஓகே.
கையில் எண்ணெய் தடவிட்டு அப்புறம் அரிய வேண்டியதுதான்.
ம், ஓகே.
ம்
அரிசி கழுவுன தண்ணியில் போடணுமா அரிஞ்சு?
ஆ கொஞ்சம் பால் வந்து கிண்ணத்தெல்லாம் பிடிக்காமல் இருக்கும், அதனால்.
ஓகே. Good morning Nithila,
Good morning மாமா. Good morning friends.
என்ன பண்ணுறீங்க?
Onion cut பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
பலாமுஸ் அரிஞ்சு இப்போ குழம்பு தாளிக்க போகிறேன், குருமா.
சரி.
அதுக்காக ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
தக்காளியெல்லாம் அதிலே அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே.
பாருங்கள், தேங்காய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் மல்லி, கசகசா, சோம்பு, ரெண்டு மிளகெல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன்.
ம் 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 ம்
இங்கே பாருங்கள், பலாமொசை கொஞ்சம் நாராக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் ஒரு ஆவி விட்டு வேக வச்சுருக்கேன்.
ம் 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 ஆவி அடிக்குது.
ம் இப்போ தான் வேக வச்சு இறக்கணும்.
ம், அப்படியா?
ம் இப்போ வந்து கடாய் வச்சாச்சு.
சரி சரி. ஓகே
குழம்ப நம்ம இப்போ தாளிப்போம்.
ஓகே. சப்பாத்தி, பலாமஸ் குருமா, ஒயிட் ரைஸ், இன்னைக்கு சிம்பிள் ரசம், தயிர்
சாதம், அவ்வளோதான். ம் ரசம் ரசம் வைக்கல, தயிர் தான்.
தயிர்.
ம்
ஓகே ஓகே. மாவாட்டியாச்சு போல இருக்கு நைட்டுக்கு.
ஆமாம்மா.
நைட்டுக்கு மாவாட்டியாச்சு போல இருக்கு.
ஆ நைட்டுக்கு மாவாட்டினேன். காலையில் இந்த வேலையெல்லாம் ஓடிடுச்சு.
ஓகே.
காலைல மாவாட்டுற அன்னைக்கு தான் கொஞ்சம் வேலை இழுக்குது, மற்றபடி வேலை கட கடன்னு நின்று செஞ்சிடுவேன்.
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சி விட்டு குருமா வைக்கிறதுக்கு ஒன்று மண்பானை, அப்படி இல்லைன்னா இரும்பு ம் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
இரும்பு சட்டி,
என்ன?
இரும்பு கடாய். ஆமாம் மாமா, அதுதான் வந்து நல்லது உடம்புக்கும்.
ஓகே. ஆ ஆ
இரும்பு கடாயில் சாப்பிட்றது, சில்வர் பாத்திரம், மண்பானை, இது மூணுலேயும் தான் சாப்பிட்ணுமா.
சரி சரி. அப்போ இன்றைய இது வந்து இன்னைக்கு பலாமஸ் குருமா, குட்டி பலா.
பலாமாஸ் குருமா. ஆமாம்,
சரி, ஓகே.
இது வந்து பலா பழத்தோட காய் வர்றதில்ல.
ஆ ஆ
இது வந்து பலா முசுக்குனே ஒரு மூசுக்குனே ஒரு கறிப்பலான்னு ஒரு மரம் இருக்குது, அதுலேருந்து வர்றது.
ஓகே.
இதை தான் குழம்பு வைக்க முடியும்.
ம்
இங்கே பாருங்கள்,
ம்
எண்ணெய் இப்போ தான் காயுது.
ஓகே. ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட்டா?
ஸ்டார்ட்டு.
ம்
அப்போ தான் டக்குன்னு செஞ்சுட்டு குழம்பு கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
எண்ணெய் காயுது. பட் கறி மசாலா இதெல்லாம் போட்டுக்கலாம்.
பட்டை, சோம்பு.
கிராம்பு, சோம்பு, அப்புறம் அவ்வளோதான், வேறு எதுவும் போடல.
ம்
குருமாக்கு நான் எதுவும் போட மாட்டேன்.
ம்
பிரியாணிக்கு தான் எல்லாம் போடுவோம்.
ம்
குருமாக்கெலாம் பட்டை, கிராம்பு, சோம்பு தான்.
இலை போடுறதில்ல.
ஏன்னா நான் போடுறதில்ல, நான் போடுறதில்ல. சில பேர் போடுறாங்க தான், வாசனைக்காக.
ம் ம் ம்
நான் போடுறதில்ல.
ஸோ அப்போ தான் அதோட ஃப்ளேவர்ஸ் இது வந்து அந்த வாசம் ஜாஸ்தியாக வேணுன்றவங்க அதை போட்டுக்கலாம். என்ன, ஆனால் ஜாஸ்தம் வேணாங்கிறவங்க வந்து மீடியமாக இருந்தால் ஓகே.
ஆமாம், பொரியுது. மீடியமாக இதை போட்டுக்கலாம், போதும். ம், பொரிஞ்சிச்சு பாருங்கள்.
ஓகே.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஓகே.
வெங்காயம் வதங்கட்டும், அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணுவோம். டக்கு டக்குன்னு ஆயிருமாம்மா.
ம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா அஞ்சு நிமிஷத்தில் குருமா வச்சு இறக்கிடலாம்.
ஓகே. ம். ஓகே, வெங்காயம் போட்டாச்சு.
வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
தக்காளி போட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பை இதில் போட்டுக்கலாம்.
ம். உப்பு.
காய்க்கு அதிலே போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக குழம்புக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. ஆமாம்,
இதை வச்சு தே மசாலா அரைச்சிக்கலாம்.
மசாலா.
மசாலா ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ.
தேங்காய்லாம் அரைச்சி நான் ஃபஸ்ட்டு இந்த தேங்காய்க்காக போட்டு அரைச்சிக்குவேன்.
இப்போ ஆ தேங்காய் லேசாக அப்படி பொற பொறன்னு அரைச்சி வச்சுருக்கேன்.
அரைச்சி வச்சுக்கிட்டு தக்காளி அதில் போட்டு அரைப்பேன்.
ஓகே. ஆ.
அப்படின்னும் போது அது கரெக்டாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடும்.
ஓகே.
தக்காளி அரைச்சா தான் கிரேவி பதத்துக்கும் வரும் குழம்பு நல்லா.
சரி சரி. ஸோ இதுலேயே ம் ம் கட் பண்ணி போட்டாச்சு.
அதனால் ரெண்டு வதக்கிக்கிட்டேன், ரெண்டை வந்து இதில் போட்டு அரைக்க போகிறேன். ஆமாம், இப்போ அரைச்சிடுவோம்.
ஓகே. ஓகே. நல்லா ஃபைனாக அரைச்சிடணும் என்ன இதை?
ஆமாம்மா, இங்கே பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன் பாருங்கள்.
ஓகே. ஆமாம்.
இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இதை அரைச்சி வச்சுக்கணும்.
ஓகே. இங்கே பாரு, என் பாட்டில் நீ இப்போ இன்றைக்கி நான் கடைக்கு எடுத்து போகிற பாட்டிலில் தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
என்ன மாமா உங்களுது என்னதுன்னு பிரிக்கலாமா?
ம்.
புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்று தான் தெரியுமா?
ஆ. ம்.
உங்களுது என்னதுன்னு சொல்லக்கூடாது, நம்மளுதுன்னு சொல்லணும்.
ஆ. ஆ.
அப்படி பழகுங்க, புரியுதா?
ஆ. ஏழு ஏழு ஜென்ம பந்தம் மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிக்கிறா.
ஆ தெரியுதா? பார்த்தீங்களா? ஆ அது
இருந்தாலும் பாட்டில் என்னதுதான்ப்பா, நான் தான்ப்பா யூஸ் பண்ணுறேன். ம்.
இப்போ நல்லா வதங்கிட்ட அப்புறம் இந்த காய் வேக வச்சுருக்க காயை எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே. ஆ. ம்.
போட்டுக்கிட்டு மிளகாத்தூள் போட்டு இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதெல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சுட்டா குழம்பு ரெடி.
ம். ம். ஆமாம். ம்.
இப்போ நான் இதை வந்து ரொம்ப கலக்க மாட்டேன், ஏன்னா இது குக்கர் வச்சதுனால நல்லா வெந்திருக்கும், உடையும்.
ம். ம். உடஞ்சிரும் என்ன? ம்.
அதனால் இப்போ வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு நம்ம அப்புறம் இது பண்ணலாம்.
மிளகாத்தூள், மஞ்சள்தூள்.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நான் போட்டு இதில் காயில் போட்டு வேக வச்சுட்டேன்.
ஓகே. நல்லா தேங்காய் நல்லா இருக்கும் இன்னைக்கு. தேங்காய் நல்லா ஆ சரியான நெ ஆ நல்ல நெத்து.
சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா.
ஆமாம், அதான் அவங்க.
இதுதான் அதனால தான் வந்து பாருங்கள், கொஞ்சம் தான் போட்டேன், நல்லா நிறையவே மசாலா வந்து.
ம். ம். வயல்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தாப்லையா வெள்ளைச்சாமி?
ஆ வெள்ளைச்சாமி கொண்டாந்தாரு.
ம்.
இன்னைக்கு தீந்துருச்சு மாமா, சொல்லிடுங்க. பார்த்தீங்களா, குழம்பு ரெடி. இப்போ பேஸ்ட்டு போட்டாச்சு.
அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் போட்டு அப்படியே இது பண்ணிக்கணும்னா அந்த மிக்ஸி ஜாரில் இருக்க.
தண்ணி ஊற்றிக்கலாம் மாமா. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிட்டு
ஓகே. ம்.
பாருங்கள், கொதி கொதிச்சுட்டு.
இது ரெடி ஆனலாம், அவ்வளோதானா?
ஆமாம் மாமா, இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ஓகே.
அவ்வளோதான், கொதிச்சிருச்சுன்னா குழம்பு ரெடி.
ஆ. ஆ.
ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிரேவி பதத்தில் வச்சிட்டோம்னாலே சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஆ. ஆ.
சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ.
ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு டேஸ்ட்டும்.
ஆ.
மட்டன் மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மட்டன் சாப்ஸ் செய்வாங்க, அந்த மாதிரி இருக்கும் இது.
ம். ம். இல்லை, நான் சொல்லணும்னு நினச்சேன். இது யூடியூப்லலாம் பார்க்கும்போது ஏதோ இது போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம் அதான் மட்டன் சாப்ஸ் தான் இந்த மாதிரி செய்வாங்க.
ஆ, இதுலேயே சோயா போடலான்னா அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும் சோயா போட்டால்.
ம். சோயா, ஒரு உருளைக்கிழங்கு.
எல்லாமே போடலாம், காலிஃப்ளவர் எல்லாமே அதுக்கு பண்ணிக்கலாம்.
ம். White rice.
பாருங்கம்மா, ஒயிட் ரைஸு balaamous kuruma.
ஓகே.
டைட்டாக இருக்கும் முடி.
ஒட்டிடாதா? Balaamous kuruma ready.
Balaamous kuruma ready மாமா.
ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Ah. ஓகே.
வாங்க சாப்பிட்லாம். பாய் பாய்.
பாய்.